தயிர் சோறு சாப்பிடுற உனக்கே கோபம் வருதுன்னா நல்லி எலும்பு சாப்பிடுற எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்? கொடுக்கறதுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம். சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு தமிழ்நாடு அரசு எந்த விதத்திலும் உறுதுணையாக இருக்காது. உங்கள் காலடியில் மோடி மண்டி இடுகிறானா இல்லையா என்பதை நான் பார்க்கிறேன் வேடிக்கை. கேட்கிற நம்மால் கேட்கிற கேள்விக்கு ஒண்ணு கூட சங்கி கும்பலால பதில் சொல்ல முடியல. நிர்மலா சீதாராம கதறா. அம்மாவுக்கு கோபம் தான் வருது மாமிக்கு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களை 4 ஆண்டு காலத்தில் முதல் முறையாக தங்களை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்தேன். இந்த பகண்டையில் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு தடுப்பணையும் வெள்ளம் ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கான பாதுகாப்பு அரண்களையும் தடுப்புச் சுவர்களையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தாங்களும் அதற்கான முயற்சிகள் எடுத்து துறையின் செயலாளருக்கு அறிவுறுத்தினீர்கள். ஆனால் என்ன காரணத்தினாலும் விடுபட்டிருக்கிறது. என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையிலிருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவராக சரி
மாண்புமிகு உறுப்பினர் அதை நீக்கிடுவோம். அது எதுக்கு ஒரு சிறு உதவி அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
செய்யலைன்னா செய்யல தானே சொல்லணும் பேரவைத் தலைவரா.
இல்ல எதை செய்யலன்னு சொல்லணுமே தவிர பொத்தம் பொதுவா சொல்லக்கூடாது. அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லு.
இருக்கிற முடிச்சிடுறேன். அதனால மாண்புமிகு பேரவை அவை முன்னவருக்கு மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடியாக இந்த கூட்டத்தொடரிலே அதற்கு சிறப்பு நிதி ஒதுக்கி அதை தடுத்தால் தான் நாங்கள் மக்களின் உயிரை காப்பாற்ற முடியும். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், துணை முதலமைச்சர்லாம் வந்து பார்த்திருக்கிறார்கள் அந்த பகுதியை. மக்களின் துன்பத்தை, துயரத்தை, வலிகளை உணர்ந்து இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறேன். பேரவைத் தலைவர் வாயிலாக தடுப்பணை அமைத்து தருவார்களா, காங்கிரீட் சுவர் எழுப்பி தருவார்களா என்று கேட்டு அமர்கிறேன்.
நீங்க எல்லாம் மூத்த உறுப்பினர், குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லக்கூடாது. இந்த நேரத்துல எதை வேணும்னு கேட்கறது தான் கேள்வி.
தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களுக்கு நேத்து புள்ளி வச்ச கூட்டணி நடத்தின ஆர்ப்பாட்டத்துல ரொம்ப வீரவசனமா பேசுனீங்க. என்ன பேசுனீங்க? தயிர் சாதம் சாப்பிடும் மாமி உனக்கே எவ்வளவு இருந்தா நல்லி எலும்பு சாப்பிடும் எனக்கு எவ்வளவு இருக்கும்னு கேட்டீங்க. எதுக்கு இவ்வளவு பெரிய கோபம் உங்களுக்கு? தயிர் சாதத்துக்கும் நல்லி எலும்புக்கும் பிரிச்சு பார்க்க தெரிஞ்ச உங்களுக்கு மக்கள் பிரச்சனையை பிரிச்சு பார்க்க தெரியலையே. போன மாசம் சட்டசபையில என்ன பேசுனீங்க? என் தொகுதிக்கு எதுவுமே செய்யலைன்னு கெஞ்சாத குறையா கெஞ்சினீங்க. சபாநாயகர் அப்பாவும் அதுக்கு என்ன சொன்னாரு? இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் இங்க வைக்க கூடாதுன்னு அப்படின்னும் போது ரொம்ப பயந்து பயந்து பேசுனீங்க. ஒருவேளை அன்னைக்கு நீங்க சைவம் சாப்பிட்டு இருந்தீங்களா? நல்லி எலும்பு சாப்பிடாதனால உங்களுக்கு அந்த வேகம் வரல. இன்னைக்கு பேசுன, நேத்து பேசின வேகம் வரலையா? அப்படி வேணும்னா சொல்லுங்க, நாங்க நீங்க சொன்ன சங்கிகள்லாம் சேர்ந்து எங்க சொந்த காசை போட்டு உங்களுக்கு நல்லி எலும்பு வாங்கி அனுப்புறோம். அடுத்த தடவை சட்டசபை போகும்போது மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ மக்களுக்காகவாவது வீரமா பேசுங்க. நீங்க என்னடானா கூட்டணி கட்சி அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு எம்எல்ஏ சீட்டுக்காக அந்த எலும்புக்காக அவங்கள சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காண்டி எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற நிர்மலா சீதாராமன் அவர்களை நீங்க மரியாதை குறைவா பேசுறீங்க. உலகமே பயந்து வளர்ந்து கொண்டிருக்க இந்தியாவை பார்த்து பயந்து கொண்டிருக்க அந்த உத்தம தலைவனை பார்த்து நீ சொல்றீங்க நரேந்திர மோடி மண்டியிட வேண்டும். எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தை இந்த வார்த்தை. எதற்காக இந்த வார்த்தை? இந்தியை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றீங்க. அதுல வந்து 8 மொழி இந்திய மொழி இருக்கு, 8 மொழி வந்து அந்நிய நாட்டு மொழி இருக்கு, 16 மொழியில ஒரு மொழி. அதை சரியா படிங்க. நீங்க படிக்காதனால இப்ப மக்கள், படிச்ச மக்கள், படிக்கிற மக்களை நீங்க குழப்பிட்டு இருக்கீங்க. நீங்களும் குழம்பி மக்களையும் குழப்பிட்டு இருக்கீங்க. இந்தி வேணாம்னு சொல்ல தெரிஞ்ச உனக்கு மது வேணாம்னு சொல்ல தெரியலையே.
தமிழ்நாட்டுல போதைப் பொருள் வேணாம்னு சொல்ல தெரியல. பாலியல் வன்கொடுமை நடக்குது, அதை தடுக்க சொல்ல தெரியல உனக்கு. சாலை வசதிகள் மோசமா இருக்கு, அதை சரி பண்ணுங்கன்னு சொல்ல தெரியல. சுகாதார சீர்கேடை சரி பண்ணுங்கன்னு சொல்லல. உங்க தொகுதிக்கு வர வேண்டிய நிதியை கேட்டு தைரியமா பேசுறதுக்கு தைரியம் வராத நீங்கள் கூட்டணி கட்சி மேடை என்றெல்லாம் வீரவசனம் பேசுறீங்க. முதல்ல ஓட்டு போட்ட மக்களுக்காக மக்கள் பிரச்சனைக்கு பேசுங்க. அப்புறமேட்டு உங்க கூட்டணி கணக்க நீங்க ரூமுக்குள்ள உட்காந்து பேசிக்கிங்க. நல்லி எலும்பு உங்களுக்கு தேவை கிடைக்கணும்னா அவங்க உங்க கூட்டணி கட்சி உங்களுக்கு தரலையா சொல்லுங்க. சங்கிகள் நீங்க சொன்னீங்கல்ல சங்கி பயல்கன்னு, அது எங்களுக்கு பெருமைக்குரிய வார்த்தை. அந்த சங்கி பயல்கள்லாம் சேர்ந்து நாங்க உங்களுக்கு நல்லி எலும்பு வாங்கி பார்சல் அனுப்புறோம். சாப்பிட்டுட்டு போய் தைரியமா மக்களுக்காக இதே வேகத்தோட சட்டசபையில மக்களுக்காக பேசுங்க வேல்முருகன் அவர்களே.